அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு தை மாத ராசி பலன்கள். தை மாத ராசி பலன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரிஷபராசி காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசியான ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷபராசி உங்கள் ராசியிலே குரு இருக்காங்க. வக்ர நிலையில குரு ரிஷபராசியில் இருக்காங்க. ராசிக்கு மூணாம் இடத்துல செவ்வாய் கடக ராசியில் இருக்காரு. ராசிக்கு வந்து அஞ்சாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காங்க. ராசிக்கு வந்து எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துல புதன் தனுசு ராசியில் இருக்காரு. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல சூரியன் மகர ராசியில் இருக்காங்க. பத்தாம் இடத்துல சுக்கிரனும் சனியும் கும்ப ராசியில் இருக்காங்க. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல ராகு மீன ராசியில இருக்காங்க. இதுதான் தை மாதம் ஒன்னாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். தை மாதம் எட்டாம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் இருபத்தொன்னாம் தேதி வரும் செவ்வாயோட பயிற்சி நடக்கும். தை மாதம் பதினொன்றாம் தேதி, அதாவது ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். தை மாதம் பதினஞ்சாம் தேதி ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரும் உங்களுக்கு சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். அதுக்கப்புறம் புதன் தை மாதம் இருபத்தொன்னு இருபத்தி ஒன்பதாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். இந்த மாதம் மட்டும் பாருங்க, சுக்கிரன் உச்ச நிலைக்கு வரப்போறாரு, புதன் ரெண்டு இடத்துக்கு மாற போறாரு, செவ்வாயோட மாற்றம் இருக்கு. இது எல்லாமே ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும், உங்க வாழ்க்கை மாறுமா மாறாதா, இந்த தை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு நம்ம இந்த பதிவில் டீட்டெயிலாக தெளிவாக பார்த்துடலாம். தை மாதம் பாருங்க, உங்க ராசியிலே குரு இருக்காருங்க. சரிங்களா? உங்க ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடமான கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். ராசிநாதனோட உங்களுக்கு பாக்கியாதிபதியோட சேர்ந்திருக்கார். இந்த மாதம் ஒரு உச்ச நிலைக்கு போக போறார். அப்ப இந்த மாதம் அற்புதமான மாதம் சொல்லிடலாம். ராசியில குரு இருக்கிறதும், ராசிநாதன் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதும், ராசிநாதன் வந்து பாருங்க பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு போறதும் ஒரு நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. நினைச்சதெல்லாம் நடக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு கவலையப்படாதீங்க. ஒரு கனவு நிறைவேறக்கூடிய மாதமா இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? ராசியில குரு இருக்கார், உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவார். குரு அவர் எட்டாம் அதிபதியா இருந்தா கூட எட்டாம் இடத்துக்கு அவர் எட்டுல மறைஞ்சுதான் அவர் உங்க ராசியில் இருக்கார். அப்ப நினைச்சது நடக்கும். உங்க ஆசைப்பட்டது, உங்க கனவு எல்லாமே இந்த மாதம் நிறைவேறிடுங்க. சரிங்களா? ராசிநாதன் உங்களுக்கு சனியோடு இருக்கிறதுனால சின்ன சின்ன மனக்குழப்பம் வந்துட்டு போகலாம். ஆனா பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இருக்கவே இருக்காது. சரிங்களா? நான் ஆரம்ப பகுதி ராசிநாதன் சனியோடு இருக்காரு. நடுப்பகுதி பதினஞ்சாம் தேதி தை மாதம் பதினஞ்சாம் தேதி பாருங்க ராகுவோட சேர்வாரு. சின்ன சின்ன மைனஸ் தான். ஆனா அவர் நல்ல ஒரு இடத்துல ஸ்தான பலத்தில் இருக்கிறனால, அவர் நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறனால கண்டிப்பா நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். சிறு சிறு மனக்குழப்பம், சின்ன சின்ன மனக்குழப்பம் வந்துட்டு போகும். ஆனா பெரிய அளவுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு பாதிப்பு இருக்காது. நீங்க நினைச்சதெல்லாம் அந்த மாதம் நடக்கும். சரிங்களா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. ஆசைப்பட்டது, உங்க கனவு எல்லாமே நிறைவேற போகுது இந்த மாதம்.
ராசிக்கு ரெண்டாம் அதிபதி புதனும் வந்து பாருங்க, அவர் வந்து பாருங்க அவர் எட்டாம் இடத்துல இருந்து அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. தை மாதம் பதினொன்றாம் தேதி புதனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. அப்போ ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்காரு. உங்களுக்கு பணப்புழக்கம் உங்களுக்கு இருக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும். பணம் இல்லாமல் இருந்து வந்தவங்களுக்கு இந்த தை மாதம் நல்ல வருமானம் கிடைக்குங்க. பணத்துக்கு பிரச்சனையே இருக்காது, எதையும் சமாளிச்சுக்குவீங்க. குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் கூட இந்த மாதம் உங்களுக்கு கம்மியாக போகுது. கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கருத்து வேறுபாடு இருந்தவங்களுக்கு கூட இந்த கருத்து வேறுபாடு விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? செவ்வாய் பாருங்க, உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்த செவ்வாய் அவர் ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதம் எட்டாம் தேதியிலிருந்து கொஞ்சம் பேச வேண்டிய பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன பேசணுமோ எங்கே பேசணுமோ அதை மட்டும் தெளிவாக பேசுங்க. ரெண்டில் இருக்க செவ்வாய் தேவையில்லாத வார்த்தைகளை விட வச்சிருவார், அவசரப்பட்டு பேச வச்சிருவார். அதனால தை மாதம் எட்டாம் தேதியிலிருந்து உங்களுக்கு அந்த பேச வேண்டிய பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? உங்க ராசிக்கு வந்து அஞ்சாம் இடத்துல கேது இருக்கார், குருவோட பார்வையில் இருக்கார். அந்த புத்தர தடைங்க, புத்தர பாக்கியத்துல தடங்கள், பிரச்சனைகள் இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு விலகிடும். ஒரு சில பேர் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் இருந்திருப்பீங்க. இந்த மாதம் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியும். அஞ்சாம் இடத்துல கேது இருந்து உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால நல்ல புத்திர பாக்கியம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைச்சிரும். புத்திர பாக்கியம் கிடைச்சிரும். குலதெய்வ அனுகிரகம் இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு நல்ல ஒரு அற்புதமான மாதம் சொல்லிடலாம். சூரியன், அந்த சூரியன் நாலாம் அதிபதி சூரியன் வந்து பாருங்க ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் இருக்கார். அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். சனியோட வீட்டில் இருந்தாலும் ஒரு பாகிஸ்தானத்துல இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். இப்போ வண்டி, வீடு, வாகனம் இதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக அமையும். வீடு வாங்கணும்னு நினைச்சீங்களா அந்த மாதம் வாங்க முடியும். அதுக்குண்டான முன்னேற்பாடாச்சும் உங்களால் செய்ய முடியும். வண்டி வாங்கணும்னு நினைச்சேன் சார், கார் வாங்கணும்னு நினைச்சேன், டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்கணும்னு நினைச்சேன். ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி சொல்றீங்க. இந்த மாதம் இதெல்லாமே உங்களால் வாங்க முடியும். மாதம் மாதம் டியூ கட்டி அதை இஎம்ஐ போட்டாச்சும் உங்களால் வாங்க முடியும். கவலையப்படாதீங்க. எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக நடக்க போகுது, உங்களுக்கு கிடைக்க போகுது. வண்டி, வீடு, வாகனம், சொத்து சேர்க்கை இதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். சரிங்களா? அதுக்குண்டான முயற்சி பண்ணுங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்கார். இந்த மா இந்த போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சிருப்பீங்க, இந்த மாதம் வாங்கலாமா அடுத்த மாதம் வாங்கலாமா யோசிச்சிருப்பீங்க. அதெல்லாமே நடக்காமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் சின்ன சின்ன குழப்பம் வந்தாலும் தடங்கள் மீறி வெற்றி கிடக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் ஆசை கனவெல்லாம் நிறைவேறும் இந்த மாதம். சரிங்களா? உங்கள் ராசிக்கு பாருங்க, பத்தாம் இடத்துல சனி இருக்கார். பத்துல சனி இருந்து அவர் சுபகிரகத்தோட சேர்க்கை இருந்தால் ஒரு அரு அற்புதமான அமைப்புன்னு சொல்லிடலாம். இப்போ பத்தாம் இடத்துல சனி சுக்கிரன் இருக்கிறதுனால வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்க, கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, முதலீடு போட்டு இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, வியாபாரம் பிஸ்னஸ் தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க அத்தனை பேத்துக்கும் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம்னு சொல்லிடலாம். பணம் வரும், தொழிலை கொடி கட்டி பறக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு உருவாகும். நல்லா இருக்கும் உங்களுக்கு. பத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை ஒரு அருமையான அமைப்புங்க உங்களுக்கு.
ஒரு சில பேருக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். சொந்த தொழில் வந்து பார்த்தீங்கன்னா மந்தமாக டல்லாக போயிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சொந்த தொழிலில் சூடு பிடிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாக போகுது. சொந்த தொழில் நல்லா போச்சுன்னா என்ன, பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம். உங்கள் பிரச்சனைகளும் கஷ்டங்கள் எல்லாம் தீர்க்க போறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. ஒரு நல்ல ஒரு மாதங்க இந்த மாதம். அது பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் ராகு இருக்காரு. அங்கேயும் போய் சுக்கிரன் வந்து இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி போய் சேர்றது லாபத்தை கொட்டி கொடுக்கும். லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புன்னு சொல்லிடலாம். நீங்கள் திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரன் தேடி வருங்க இந்த மாதம். ஏன்னா செவ்வாய் நல்ல ஒரு இடத்துக்கு வர்றாரு, ரெண்டாம் இடத்துக்கு வர்றது ஒரு பரவாயில்லன்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு கெடுதல்னு சொல்ல முடியாது. மூணாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு வரனால குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தில் இருக்கிறனால பேச வேண்டிய பேச்சில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி திருமண வாய்ப்பு இதெல்லாமே இந்த மேரேஜ் விஷயமெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் மேரேஜுக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இரண்டாம் திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தாலும் சரி. ஏன்னா ஏழாம் அதிபதி செவ்வாய் நல்லா இருக்காரு, பதினொன்றாம் இடத்துல ராகு இருந்து இந்த பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி குருவும் ராசியில் இருக்காரு, பதினொன்றாம் இடத்துக்கு சுக்கிரனும் வர்றனால முதல் திருமணம் மற்றும் இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு நல்ல விதமா உங்களுக்கு அமைய போகுது. திருமண வாய்ப்பு கைக்கூடி வரப்போகுது. சரிங்களா? ஒரு சில பேர் இந்த மாதிரி நிச்சயம் பண்ணிடுவீங்க. ஒரு சில பேர்த்துக்கு நல்ல வரன் தேடி வந்துடும். ஏதோ ஒன்று உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு நல்ல விதமாக நடந்துரும். சரிங்களா? புதன் வந்து பாருங்க, இந்த மாதம் பதினொன்றாம் தேதி, தை மாதம் பதினொன்றாம் தேதி அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் அதிபதி, அவர் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பத்தாம் இடத்துக்கு போயிடுறாரு. எப்போ? இந்த மாதம் இருபத்தொன்பதாம் தேதி. அப்போ இந்த மாதம் முழுக்கவே பணம் புழக்கம், பணம் பணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். பண பிரச்சனையோட கஷ்டத்தோடு வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பணம் கைக்கூடி வர்றதை பார்க்க முடியும். பணம் தேடி வரும். அதுக்குண்டான முயற்சி ஏதோ நீங்கள் பண்ணுவீங்க. இல்லை வெளியே எங்கேயோ கொடுத்த பணம் கைக்கு வரும். இதை மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் கண்டிப்பாக தை மாதம் நடக்கும். சரிங்களா? தை மாதம் பதினஞ்சாம் தேதி ஒரு சுக்கிரன் வந்து பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு போகிறது ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்புங்க. சரிங்களா? வண்டி, வீடு, வாகனம், சொத்து சேர்க்கை இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிடும். ஏன்னா நாலாம் அதிபதி நல்லா இருக்காரு, வாகனத்துக்கு அதிபதி சுக்கிரனும் உங்களுக்கு உச்ச நிலையில் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் வராது. திருமணம், அதே மாதிரி வாகன யோகம், வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது அத்தனையுமே உங்களுக்கு இந்த மாதம் நல்லபடியாக அமைஞ்சிடும். சரிங்களா? கவலைப்படாதீங்க, இந்த மாதம் நல்லா இருக்குங்க. தை மாதம் வந்து ரொம்பவே ஒரு நல்ல மாதமாக ரிஷபராசி நேயர்களுக்கு அமையுது, அதில் சந்தேகமே கிடையாது. நிறைய மாற்றத்தை இந்த மாதம் பார்க்க போறீங்க. நிறைய நல்ல விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் நீங்கள் சந்திக்க போறீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? நல்லபடியாக இந்த மாதத்தை எல்லா ரிஷபராசி நேயர்களும் நல்லபடியாக நல்ல விதமாக பயன்படுத்திக்கங்க. இப்போ நம்ம பார்த்தது ராசி பலன். ராசிக்கு தான் நம்ம பலன் பார்த்துருக்கோம். லக்னம்ங்கிறது வேற. சரிங்களா? எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை. ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கும், ஒரு சில பேருக்கு கெட்டது நடக்கும். ஒரு ராசியில வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது. அதே மாதிரி தாங்க ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ கோச்சார பலன் எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் ஜாதகம் பார்க்கணும். ஜாதகம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதில் தான் அவங்களோட கர்மா என்னன்னு தெரியும். நல்ல கர்மால பிறந்திருக்காங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்காங்களா. லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியம். லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். நம்ம பார்த்தது எல்லாமே ராசி பலன். அதாவது வான்மண்டலத்துல கிரகங்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் போது கிரகங்கள் எப்படி இருக்கு, இப்போ உங்களோட உங்களோட வயசு என்ன, உங்கள் ஏஜ் என்ன, உங்களுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, என்ன கொடுப்பினையில் இருக்கீங்க, நல்ல கொடுப்பினையில் இருக்கீங்களா கெட்ட கொடுப்பினையில் இருக்கீங்களா, நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, அது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். என்ன தொழில் பண்ணலாம், என்ன வேலைக்கு போகலாம், என்ன பிஸ்னஸ் பண்ணால் ஜெயிக்க முடியும், வீடு வாகனம் எப்போ அமையும், வண்டி வாகனம் எப்போ அமைஞ்சு அமையும், அதுக்கு உண்டான காலகட்டம் வந்துருச்சா வரலையா, வெளிநாடு போக முடியுமா முடியாதா, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கும், எப்போ செட்டில் ஆவீங்க, வாழ்க்கையில் எப்போ தான் நீங்கள் அந்த தோல்வியிலிருந்து வெளிவருவீங்க, எப்போ சக்ஸஸ் பார்க்க போறீங்க, இது எல்லாமே அவங்கவங்க பிறப்பு ஜாதகம், ஜனன ஜாதகம், பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்த்தா தான் நம்ம டீட்டெயிலாக துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? ஒரு உங்கள் தனிப்பட்ட ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இப்போ சுய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம அனலைஸ் பண்ணி டீப்பாக தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.